பைஞ்ஞீலி பதிகம். திருச்சிற்றம்பலம். ஓர் ஒருகால் எம்பெருமான் என்று என்றே நம்பெருமான் சீர் ஒருகால் வாயோவால் சித்தம் களிகூர நீர் ஒருகால் ஓவாநெடும் தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியார் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தார். ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தார். வாருருவ பொன்முலையீர் வாயார நாம் பாடி. வாருருவ பொன்முலையீர் வாயார நாம் பாடி. ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய். பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய். வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.